சார், இந்த பொன்விழா ஆண்டு துவக்க நாள்ல இந்த ஜூம்ல கலந்துன்னு பேசுறதுல உண்மையில மகிழ்ச்சி அடைகிறேன். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கின போது நான் கல்லூரி மாணவன், பியூசி படிச்சுன்னு இருக்கேன். அன்னைக்கு நான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட பத்தாம் தேதி அவர் புரட்சி தலைவர் அவர்களை திமுகவில் நீக்கும் போது எங்கள் பகுதியிலே கருணாநிதி ஒழிக எம்ஜிஆர் வாழ்க என்று கோஷமிட்டு அந்த இயக்கத்திலே அன்று இணை இணைந்தவன். புரட்சி தலைவரின் தொண்டனாக, ஒரு ரசிகனாக இருந்து தொண்டனாக இருந்து இந்த இயக்கத்தில் அன்று முதல் இன்று வரை பயணித்து வருகிறேன். புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை காணும் போது அவர் பட்ட கட்ட கஷ்டங்களும் அவர் ப அவர் அவர் பின்னால் நின்றவர்கள் பட்ட கஷ்டங்களும் ஏராளம். ஆனால் இன்று இன்று இருக்கின்ற தலைமுறைகளுக்கோ அல்லது இன்று இருக்கின்ற நிர்வாகிகளுக்கோ அதை பற்றியான துளியும் தெரியவில்லையா இல்லை கவலை இல்லையா என்று புரியவில்லை. ஏனென்றால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, ஒற்றுமையில் அனைவருக்கும் தாழ்வு என்ற அந்த ஒரு வார்த்தையை கூட இன்று இன்றைக்கு இருக்கின்ற தலைமை மறந்துவிட்டு இருக்கின்றது. அதை நினைக்கும் பொழுதுதான், இந்த பொன்விழா ஆண்டில் நினைக்கும் போதுதான் மிகவும் வேதனையா இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ இல்லை புரட்சி தலைவர் அம்மாவோ இல்லை, அவங்க வந்து அதெல்லாம் வந்து மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்கள், அவங்கள மக்களால் வந்து மிக பெரும் போற்றப்பட்ட தலைவர்கள். அப்படிப்பட்ட தலைமை இன்னைக்கு அதிமுகல இல்லை. அதை நிஜமா நம்ம ஒத்துக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருந்தாதான் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியும், ஒன்னா பயணித்தா தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும், கட்டி காக்க முடியும், தமிழக தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய முடியும் என்ற எண்ணத்தை கைவிட்டு அனைவரும் ஒவ்வொரு பாதையிலே பயணித்து இந்த கட்சிக்கு ஒரு கேடு விளைவிக்கிறார்களே என்று நினைக்கும் போதுதான் வேதனையாக இருக்கிறது. புரட்சி தலைவர் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நாம புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நற்பணி மன்றங்கள், சென்னை நற்பணி மன்றங்கள் சார்பாக அவ அன்றைக்கு இருந்த முதல்வர் எடப்பாடியிடம், அன்றைக்கு இருந்த துணை முதல்வர் ஓபிஎஸ் இடமும் ஒரு கோரிக்கை மனுவை வைத்தோம். தமிழக இந்த தலைநகரில் உள்ள ராயட் சாலையிலே உள்ள தலைமை கழகத்துக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜானகி எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவை கடந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்னா வைச்சோம். ஆனா அன்னைக்கு ஆட்சியில அதிகாரத்துல இருக்கும்போது அவங்க அதை பத்தி எதுவும் கவலைப்படல, அதை பத்தியான முயற்சிகள் எதுவும் எடுக்கல. இப்ப ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து அங்க கட்சியில நடந்த நிர்வாகிகள் கூட்டத்துல அண்ணன் ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் வந்து இந்த கோரிக்கையை முன் வச்சு அன்னைக்கு கொடுத்த அன்னைக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி இந்த மாளிகைக்கு வந்து எம்ஜிஆர் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அன்றைக்கு தலைமை கழகத்தில் இருந்த ஒரு சில மூத்த நிர்வாகிகளை வளர்மதி உட்பட ஒரு சிலர் வந்து எம்ஜிஆர் உயிரில் அந்த மாதிரிலாம் எழுதலையே, அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் பேரை எப்படி வைப்பாங்க? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து தான் அந்த இடத்தையே வந்து கழகத்துக்காக தானமாக அம்மா ஜானகி அம்மாள் பேர் இருந்த இடத்தை கழகத்திற்காக தானமாக கொடுத்த இடத்துல உட்கார்ந்துக்கின்னு இவங்க வந்து தலைவர் பேரை வைக்கணுமான்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. அன்னைக்கு இருந்த தலைமை கழகத்துல இருந்த அந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் அந்த அம்மாவை கண்டிச்சிருக்கணும். யாரும் கண்டிச்ச மாதிரி தெரியல. யாருக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த செய்தி வந்து கசிய ஆரம்பிச்சு வெளியே வந்து பல எம்ஜிஆர் தொண்டர்கள் வந்து கோவப்பட்டு பொது வலைதளத்துல பேச ஆரம்பிச்சு, நீங்க இது சம்பந்தமா வந்து உங்க ஜூம் மீட்டிங்லயும் உங்களுடைய தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் இது சம்பந்தமாக எடுத்து வச்சு இது மக்கள் மத்தியில இப்ப பரபரப்பா பேசப்பட்டதுனாலதான் உடனடியா அந்த தலைமை வந்து மூழ்கிக்கின்னு உடனடியாக அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்கப்படும் சொன்னாங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க முயற்சியில இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் இது ஒரு பெரிய விவாதமா மாத்தந்து உங்களுடைய முயற்சி. அந்த முயற்சிக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நட இது இந்த நீங்க மக்கள் மத்தியில இது கொண்டு போகலன்னா, தொண்டர் மத்தியில இது கொண்டு போகலன்னா இதையும் அவங்க வந்து கண்ட கடந்து போயிருப்பாங்க. இதுக்கும் வந்து அவங்க ஒரு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி புரட்சி தலைவரால் தான் இந்த இயக்கம், அவர் தான் இந்த இயக்கத்துக்கு ஆணிவேர். நீங்க மக்கள் மத்தியிலும் அவர் மறைஞ்சு இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் புரட்சி தலைவருடைய பேரால் இருக்கின்ற இயக்கத்திற்கு அந்த இரட்டை இலைக்கு வாக்கு வருதுன்னா குறைந்தது பத்துல இருந்து பதினைந்து சதவீத வாக்கு அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கான வாக்கு. அது யாராலும் இன்னை வரைக்கும் யாராலும் அசைத்து, கருணாநிதி பதிமூன்று வருஷம் வனவாசம் போயிருந்த பிறகும் சரி, அது எண்பத்தி ஒன்பதுல இருந்து அவரு இறக்கிற காலம் வரைக்கும் கூட அதிமுகவுடைய புரட்சி தலைவருடைய அந்த பத்து பதினஞ்சு சதவீத வாக்கு அவரால் ஒன்னும் அசைத்து பார்க்க முடியல. அதுக்கப்புறமா அம்மா அவர்கள் அந்த முப்பது சதவீதமா முப்பத்தஞ்சு சதவீதமா உயர்த்தி காட்டினாங்க. அது வந்து இன்னைக்கு வந்து முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு அதிமுக இருக்குன்னா அதுக்கு பேசிக்கா பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத வாக்கு வந்து உங்களுக்கு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வாக்கு. நீங்க கிராமப்புறத்துல போய் எங்க கேட்டீங்கன்னாலும் ரெட்டலையா அது எம்ஜிஆர், எம்ஜிஆர் சின்னம், எம்ஜிஆரா ரெட்டையில, ரெட்டையிலையா இது எம்ஜிஆர். இதுதான் மக்களுக்கு, கிராமப்புற மக்களுக்கு தெரியும். இப்படித்தான் இந்த ரெட்டையிலையை வந்து மக்கள் மத்தியில வந்து மிக ஆழமாக அழுத்தமாக கொண்டு போய் சேர்த்ததனுடைய சேர்த்தது யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய செய்கை, அவருடைய சேவை, அவருடைய தொண்டு, அவர் தமிழக மக்களுக்கு பத்தாண்டு காலம் ஆற்றிய அந்த நல்ல ஆட்சி, அந்த நல்ல ஆட்சியினுடைய பயனாகத்தான் இந்த தொண்டு இந்த கட்சி வந்து இன்னைக்கு அடி பேசிக் வந்து அந்த அந்த அடித்தளம், அந்த அடித்தளத்தால் தான் இந்த கட்டடம் நின்னுக்குது. அந்த கட்டடத்துல உட்காந்துக்கின்னு இந்த கட்டடத்துக்கே வந்து கீழே இருக்கிற பேஸையே உடைக்கிற மாதிரி புரட்சி தலைவர் பேரையே மறந்துட்டு இன்னைக்கு தலைமை போயின்னு இருக்குது. இதை நினைக்கும் போது வேதனையா இருக்குது. ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த பொன்விழா ஆண்டுல சொல்லிக்கிற, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு நேற்று சொன்னதில்ல, இது காலங்காலமாக சொல்லி வர இந்த இதை வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமை மறந்துடுச்சுன்னா யாருமே நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர்கிட்ட அஞ்சு ஓட்டு இருக்கும், ஒருத்தர்கிட்ட ஐம்பது ஓட்டு இருக்கும், ஒருத்தர்கிட்ட ஐநூறு ஓட்டு இருக்கும். இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் அது அறுநூறு ஐநூத்தி ஐம்பது ஓட்டு ஆகும். அதை மறந்துட்டு இன்னைக்கு வந்து நான் நீ வேணா நான் வேணா, இந்த கட்சியில வந்து இன்னைக்கு இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க வந்து அம்மா ஆகட்டும் தலைவராக இருக்கட்டும், தலைவர் ஒரு நேரத்துல எஸ் எஸ் வந்து த தலைவர் பேர்ல ஒரு வருத்தம் ஏற்பட்டு அவர் பிரிஞ்சு பிரிஞ்சு போகிற காலத்துல கூட அவரை சேர்த்து அரவணைச்சு கட்சியில திரும்ப இணைச்சு அவர் வந்து த அவருக்கான மரியாதை கொடுத்து அவர் வந்து கௌரவப்படுத்தினார். இதுதான் தலைவரோட பண்பு. அம்மா அவர்கள் அதே போலதான் அவருடன் வந்து கருத்து வேறுபாடால் பிரிந்து போன ஆர் எம் வீரப்பன் உட்பட சிலரை வந்து அரவணைத்து அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுத்து அவர்களும் அரவணைத்து கட்சி நடத்துறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற தலைமை வந்து அது மறந்து போயிருக்குது. தலைமை ஒண்ணு மறந்து போயிருக்குதா இல்ல அதுக்கு மேல இருக்கிற க புற அழுத்தங்கள் வந்து அதை வந்து இவங்களை செய்ய விடாம தடுக்குதான்னு தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு நம்ம நல்லா இருக்கணும், புரட்சி தலைவர் கண்ட இயக்கம் நல்லா இருக்கணும்னு சொல்லி சொன்னா நம்ம ஒற்றுமையா இருக்கணும். வெளியாளுடைய பேச்சை வந்து நம்ம கேட்க கூடாது. நம்ம கட்சிக்கு எது நல்லதோ அதை செயல்படுத்தணும்.
நம்மளுடைய சுயநலத்துக்காக, நமக்கு பேர்ல இருக்கிற பின்னாடி இருக்கிற பல பிரச்சனைகளுக்காக, அதை தீர்க்கிறதுக்காக இந்த கட்சியை தயவு செய்து யாரும் அடகு வைக்க வேண்டாம். இந்த கட்சி மக்களுக்கான கட்சி, தொண்டர்களுக்கான கட்சி, புரட்சி தலைவருக்கான கட்சி. இந்த கட்சி கா தமிழ் மண் உள்ளவரை, தமிழகம் உள்ளவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்க வேண்டும் என்றால் புரட்சி தலைவர் பெயரை, புரட்சி தலைவர் நாமத்தை சொல்ல வேண்டும், அம்மாவினுடைய நாமத்தை சொல்ல வேண்டும், அவர் வழி அவர்கள் வழியிலே நடக்க வேண்டும். நடந்தால் இந்த கட்சி, இந்த இயக்கம் தலை தோங்கி இருக்கும். அதுக்கு ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட வேண்டிய முயற்சியை இன்றைக்கென்று தலைமை எடுக்க வேண்டும். எடுக்க தவறினால் அதனுடைய பலனை இந்த தமிழ்நாடு காணும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, இவர்கள் வந்து அந்த ஒன்றுபடுத்துகிற முயற்சியில இறங்க மாட்டாங்க. நாம இதை வந்து ஒன்றுபடுத்துவோம். தொண்டர்கள் சக்தி ஒன்று திரண்டு. ஏன்னா ஜார்ஜி அணிகளை இணைத்தது அதிமுக தொண்டர்கள். திமுகவோடு புரட்சி தலைவர் இணைந்து விடலாம் என்று நினைத்த பொழுது அதை தடுத்தவர்கள் அதிமுக தொண்டர்கள். அதனால இந்த இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் முடிவு தான் இறுதி முடிவாக இருந்திருக்கிறதே ஒழிய தலைவர்களது முடிவு அல்ல. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவோ யாரும் தலைவர்களாகவே ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால தொண்டர்கள் முடிவு செய்யட்டும். நம்ம இந்த அடுத்த வருடம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல நிச்சயமா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாநாட்டை நம்ம வந்து நடத்துவோம். அது அந்த வெள்ளி விழாவில் நடந்த மாநாட்டுக்கு அளவுக்கு அதை சிறப்போடு வந்து நம்ம நடத்துவோம். அப்படி நடைபெறுகிற பொழுது பார்த்தீங்கன்னா எல்லோரையும் அழைப்போம். ஒன்றுபட்ட அதிமுகவாக உருவெடுக்க வேண்டும் என்கிற கட்டளையை தொண்டர்கள் அன்றைக்கு எல்லோருக்கும் பிறப்பிப்பார்கள். திரளுகிற கூட்டத்தை பார்த்து இவங்க எல்லோருமே ஓடி வரணும். அது போல நம்ம அந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்துவோம். அதே போல நீங்க எஸ்டிஎஸ் அவர்களை பத்தி திரு சத்யநாராயணன் குறிப்பிட்டீங்க. அதாவது எஸ்டிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிற பொழுது நான் அந்த பொதுக்குழுவுல இருக்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதுல பேசுறாரு, நான் அந்த பொதுக்குழுவுல கலந்துருக்கிறேன். அப்பதான் எஸ்டிஎஸ் அவர்கள் கவர்னர் கவர்னர் இடத்தெல்லாம் சென்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீதும் வந்து புகார் கடிதங்கள் எல்லாம் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனா இருந்தாலும் கூட பேசினவங்க எல்லாம் வந்து ஆக்ரோஷமா எஸ்டிஎஸ் இப்படி பண்ணிட்டாரு, அவரை கட்சியை விட்டு நீக்கினான்னு பேசுனாங்க. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுற பொழுது பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஸ் செய்த துரோகங்களை பட்டியலிடல. அவர் பேசினதெல்லாம் எஸ்டிஎஸ் எந்தெந்த விதத்தில் இந்த கட்சிக்கு உழைத்திருக்கிறார் அப்படின்ட்டு இன்னும் நான் அன்னைக்கு அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசுகிற பொழுது கேட்ட வார்த்தைகள் இன்னும் என் காதில் இருக்கு. அவர் அப்ப சொல்றாரு, சத்யா ஸ்டுடியோல தான் அந்த கூட்டம் நடந்தது, நான் இங்கே உங்களிடத்துல பேசிக்கொண்டிருக்கிற நேரம் வரை சத்யா ஸ்டுடியோவில் இருக்கிற இந்த வாசலைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதாவது மனம் மாறி அண்ணன் எஸ்டிஎஸ் அவர்கள் இங்க வரமாட்டாரா, அவர் வந்து நம்மோடு கலந்து கொள்ள மாட்டாரா என்றுதான் என் மனசு ஏங்குது. என் கண் வந்து அந்த கேட்டு வாசலைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கு இங்க பேசினவங்க அவர் மீது பல குறைகளை விமர்சனங்களை நீங்க சொன்னீங்க. ஆனால் அவரும் ஒரு காலத்துல இன்றைக்கு அவர் ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கலாம், அதை நாம அமர்ந்து பேசி அதை சரி பண்ணிக்கலாம். ஆனா அவரும் இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்கு உழைத்திருக்கிறார். அந்த உழைத்தவருக்கு நாம் அநீதி விளைவிக்க கூடாது. அவரை அவரது குறைகளை நம்ம கேட்போம், அதை அதையும் அவரையும் அரவணைத்து இந்த இயக்கத்தை வழிநடத்துவோம். இப்படித்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார். இந்த எடப்பாடி பழனிசாமி, சசிகலா இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஓபிஎஸ் எல்லாம் வந்துட்டது. அப்புறம் தான் இந்த சின்ன குழந்தைங்க விளையாடுவாங்க பாருங்க, உன்னை நான் விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டேன், நீ வேண்டாம், அவன் வந்தா நான் வர மாட்டேன். இந்த விளையாட்டுகள்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுகள்லாம் வந்து இவர்கள் தான் ஆஹ் துவக்கி வச்சாங்க. இது ஒன்று. அதே மாதிரி சத்யநாராயணன் பேசுனதுல நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல அதிமுக வாக்கு வங்கி என்பது வந்து முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம். அம்மா காலத்துல வந்து அது வந்து ஒரு நாற்பது சதவீதமாக அது வந்து உயர்ந்தது. அப்போ ஒரு வலிமையான இயக்கத்தை கட்டமைத்திரு கட்டமைத்திருக்கிறார். இவன் அம்மா காலத்துல கூட எப்பொழுதெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருட்டடிப்பு செய்யப்பட்டதோ புறக்கணிக்கப்பட்டதோ அப்பொழுதெல்லாம் இந்த இயக்கம் சரிவை சந்தித்திருக்கும். ஆனா அம்மா அவர்கள் அதை உணர்ந்து உடனடியாக புரட்சி தலைவருக்கு உரிய முக்கியத்துவத்தை அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு அது நிறைவேற்றப்படுகிற பொழுதுதான் அந்த எம்ஜிஆர் தொண்டர்கள் அதிமுகவில முழு உத்து வேகத்தோடு பணியாற்றுவாங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எப்படி நீங்க வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னா என்னம்பாங்கன்னா இது ஆர் எஸ் எஸ்ங்க, ஆர் எஸ் எஸ் தான் இயக்குதுங்க, பிஜேபியினுடைய வெற்றி தோல்வி என்பது ஆர் எஸ் எஸ் ஆல நிர்ணயிக்கப்படுது என்று சொல்வார்களோ, அதே போலத்தான் அதிமுகவினுடைய இதயம், நாடி நரம்பு, இதனுடைய இயக்கம் எல்லாமே எம்ஜிஆர் உருவாக்கிய எம்ஜிஆர் வழிவந்த தொண்டர்கள். அவர்கள் அதிமுக மீது மனம் விரும்பி சந்தோஷமாக இல்லை இந்த இயக்கம் சரியான பாதையில போகுது பயணிக்குது என்று நினைத்தால், அந்த இயக்க தலைமை சரியாக செயல்படுகிறார்கள் என்று நினைத்தால் மட்டும்தான் தேர்தல் களத்தில் அதிமுக வெற்றி பெற முடியும். அந்த தொண்டர்களிடத்துல ஏதேனும் ஒரு மன சங்கடங்களோ சலனங்களோ வருத்தங்களோ ஏற்படுகிற பொழுது அந்த வெற்றி இதுவரை வசப்பட்டது இல்லை. இனியாவது இவர்கள் வந்து அதை புரிந்து கொண்டு வந்து நடக்கணும்.
இன்றைய நூற்றி முப்பதாவது ஜூம் மீட்டிங் தொண்டர்கள் பெருத்த ஆதரவுடன் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கும் தருணத்தில் கட்சியின் ஐம்பதாவது ஆண்டு விழா வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் அண்ணன் kcp அவர்களுக்கும் இந்த ஜூ இந்த ஜூம் மீட்டிங் கலந்து கொண்டு கலந்துரையாடும் அதிமுக அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.
ஆஹ் ஆஹ்
நேற்றைய நடந்த நியூஸ் பதினெட்டு டிபேட்டில் நடந்த விவர விவாதத்தில் அண்ணன் kcp அவர்கள் தன் தரப்பு வாதத்தை சரியான முறையில் தன் கருத்தை பதிவு செய்திருந்தார்.
இன்றைய அதிமுக தலைமை சரியான பாதையில் பயணித்திருந்தால் நாம் தான் ஆட்சி கட்டையில் அமர்ந்திருப்போம். தவறான பிஜேபி கூட்டணி, பாட்டாளி மக்கள் கட்சி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மற்றும் உடனிருந்தவர்கள் சரியான ஆலோசனை சொல்லாமல் அவர்களுக்கு தேவையான காரியத்தை செய்து கொள்வதில் முனைப்பு காட்டினார்கள் ஒழிய இந்த அதிமுக தொண்டர்கள் வாழ்வாதாரம் பற்றியோ அவர்கள் சார்ந்த பிள்ளைகளுக்கு ஏதேனும் உதவி என்று வருகிற போது அவர்களிடத்தில் லாவாதேவி பேசுவது அல்லது புறக்கணிப்பது இது போன்ற காரணங்களால் தொண்டர்கள் மனம் விரும்பி தேர்தல் நேரத்தில் ஒதுங்கி கொண்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடந்த கால தவறுகளை செய்து சரி செய்து யாவரையும் ஒன்றிணைத்து அரவணைத்து ஒன்றுபட்ட அதிமுக அதிமுகவாக இருக்க வேண்டும். அண்ணன் kcp போன்ற நல்ல ஆளுமைகளை கட்சியை விட்டு நீக்கியது இந்த சரிவுக்கு அதுவும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. இனி வரும் காலங்களில் ஒற்றை தலைமை நோக்கி இக்கட்சியை பயணிக்க வேண்டும். அதற்கு உண்டான பொதுச் செயலாளர் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். அம்மையார் சசிகலா கட்சி பீடத்துக்கு வர வேண்டும் துடிப்பது ஏன்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளவா அல்லது எழுதி மீட்டு எடுப்பதற்காகவா? அதிமுகவை கட்சியை கேடயமாக பயன்படுத்திக் கொள்ளவா? எப்படி ஆகினும் அவர் கட்சியில் இணையலாம். ஆனால் நான் தான் தலைமை பீடத்துக்கு வருவேன் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தொண்டர்களும் அதை ஏற்க மாட்டார்கள். அதே போன்று அம்மையார் வளர்மதி அவர்கள் அதிமுக தலை தலைமையகத்தில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அவங்க வந்து புரட்சித்தலைவருக்கு எதிராக ஒரு கருத்து பதிவிட்டிருக்கிறார். மிகவும் கண்டனத்துக்குரியது. அவர்கள் வந்து புரட்சித்தலைவர் அவர்களால் இந்த கட்சி வந்தவர். அதை மறந்துவிட்டு அவர் அன்று பேசியது கண்டனத்துக்குரிய செயலாகும். வாய்ப்பளித்த வாய்ப்பளித்த அண்ணன் கேசவ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
இப்ப வேற ஒண்ணும் இல்ல, இப்ப பொன்விழா ஆண்டுல வந்து இப்ப அவங்க வந்து எம்ஜிஆர் மாளிகைன்னு பேர் சொல்லிருக்காங்க.
ஆ. ஆ.
உண்மையிலே எல்லா தொண்டையும் நான் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே.
ஆ.
எனக்கு எம்ஜிஆர் பேர் வச்சு என்ன அங்க நான் முதல்ல தலைமை கழகத்துக்கு போகும்போது அங்க வழியில கேட்பேன், பழம் விற்கிறவர்கிட்ட கேட்பேன், அதிமுக ஆபீஸ்க்கு எப்படி போனோம்?
ம்.
அவர் முடிக்கிறார்.
ம்.
அப்ப அவர் சொன்னா எம்ஜிஆர் ஆபீஸா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா எம்ஜிஆர் ஆபீஸ். அப்பயே பேர் வந்துச்சு எம்ஜிஆர் மாளிகைன்னு அவங்க பேர் வச்சதுக்கு உண்மையிலே சந்தோஷம் தான்.
ம். ம்.
அதுவும் போக இப்ப சசிகலா நேற்று கூட்டின கூட்டத்துல வந்து அவ்வளவா கூட்டம் சேரல.
ம். ம்.
ஒரு ரெண்டாயிரம் பேர் காசு கொடுத்து கூட்டிருப்பாங்க. நீங்க அண்ணன் சொன்ன மாதிரி திமுகவோட தூண்டுதல், திமுக காரங்க இதுல வந்திருப்பாங்க போல இருக்கு.
ம். ம்.
அவ்வளவுதான் அதிமுக காரங்க கூடல.
ம்.
முன்னாள் அமைச்சர் செந்தமிழன் இருந்தாரு, அப்புறம் அந்த இவர் இருந்தாரு, ஆனந்தன் இருந்தாரு, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய ஒரு தாக்கத்தை ஒண்ணு ஏற்படுத்தல.
ஆ. ம்.
அதிமுக அது பாட்டு போய்கிட்டு இருக்கு.
ம்.
நம்ம நம்ம இப்ப ஒற்றை தலைமை இரட்டை தலைமைன்றது இருக்கட்டும்.
ம்.
ஒற்றை தலைமை வர்றப்ப ஒரு மாஸ் லீடர் இருக்கணும். அது கவர்ச்சிகரமான தலைமை. இப்ப எம்ஜிஆர் வந்து ஒரு கவர்ச்சிகரமான தலைமை. அவரை இறக்கும் போதே குங்குமத்துல தலைப்பு போட்டாங்க, கவர்ச்சிகரமான கதாநாயகன் காலமாகி விட்டார்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு கவர்ச்சிகரமான தலைமை, அதுக்கடுத்து அம்மா, அதுக்கடுத்து ஒரு கவர்ச்சிகரமான தலைமை இருந்தா கொஞ்சம் நல்லபடியா போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
மேலும் வந்து இப்ப எல்லா மாவட்டத்திலையும் வந்து சசிகலாவுக்கு அதிமுகவில் இடமில்லைன்னு தீர்மானம் போடுறாங்க.
ம்.
ஓரளவுக்கு முக்கியமான மாவட்டங்கள், ஈவன் மதுரையிலேயே மதுரை புறநகர் கிழக்குல போட்டாங்க, மதுரை புறநகர் மேற்குல போட்டாங்க.
ம்.
இந்த மதுரை மாநகர் மாவட்டத்துல மட்டும் இந்த செல்லூர் ராஜு போட மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
சசிகலாவுக்கு அதிமுகவில் இடமில்லைன்னு சொல்லி தீர்மானமே போடல. இப்ப இவங்களோட எதிர்பார்ப்புனா என்ன, சசிகலா வராட்டா சசிகலா கூட ஜாயின் பண்ற மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம். ம்.
நிர்வாக ரீதி ஐம்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கிற கட்சியில ஒரு இருபது மாவட்டங்கள்லாம் தீர்மானமே போட்டுருக்காங்க. சசிகலா முதல்ல விழுப்புரம் சண்முகம் ஆரம்பிச்சாரு, அப்படியே ஒரு மாவட்டமா தீர்மானம் போட்டுருக்காங்க.
ம். ம்.
சசிகலாவை இதை சேர்த்தா, இந்த சசிகலா வந்து அம்மாவோட சமாதிக்கு வந்துட்டு போனோடனே ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கண்டனங்கள்.
ம். ம்.
இந்த மாதிரி என்ன ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சா, என்ன தியாகியா, தியாக தலைமைன்றீங்க, அந்த தாயின்றீங்க, இந்த தாயின்றீங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட கண்டன பதிவுகள்.
ஆ. ம்.
அன்னை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அது மாதிரி அந்த சசிகலாவை திரும்ப முன்னிலைப்படுத்தியோ இல்ல சேர்த்துக்கிட்டு வேலை பார்த்தாலும் இன்னும் கட்சிக்கு சரிவு ஏற்படுன்றது என்னோட தாழ்மையான கருத்து.
ம். ம்.
கட்சி ஒன்றுபடணும் ஓகே, அங்க இருக்க தொண்டர்கள் நீங்க வந்தா ஓகே.
ம். ம். ம்.
ttv தினகரனும் அது ஏகப்பட்ட அந்நிய செலாவணி வழக்குகள், சொத்து குவிப்பு வழக்குகள் இன்னும் பெண்டிங்ல வச்சுக்கிட்டு அவங்கள வந்து கட்சியில சேர்த்து அவங்கள நம்ம தாங்கி பிடிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் என்னோட கருத்து.
ம். ம்.
அப்புறம் வந்து இப்ப ஐம்பது ஆண்டு இப்ப அண்ணனோட மீட்டிங் வந்து அவர் இப்ப மாநகர் மாவட்டத்துல இருந்து என்னை கூப்பிட்டாங்க. மதுரை மாநகர் மாவட்டத்துல இருந்து நான் ஒரு வார்டு பிரதிநிதி கூப்பிட்டாங்க. சார் அண்ணனோட மீட்டிங் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கேன்சல் பண்ணி உட்காந்துருக்கேன்.
ம்.
இப்ப பொன்விழா ஆண்டு நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப ஆஹ் மாநில வாரிய மாநில ஒரு மாநாடு நடத்த போறோம் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நம்ம இது இப்ப என்ன செய்ய போறோம்?
பேசுவோம், எல்லாரோட கருத்துக்களை கேட்டுட்டு நம்ம அதை பேசுவோம்.
ஒன்றுபட்ட அதிமுக துணை முதல்வரும் இருப்பதாக தெரியவில்லை.
ஆ.
கிராமப்புறங்களில் கொடி கம்பங்கள் கூட கிடையாது, கொடி கிடையாது. கொடியில் கண்டிப்பாக எம்ஜிஆர் சின்னமும் ஜெயலலிதா படமும் கண்டிப்பாக இடம் இடம்பெற்றால்தான் திரும்பவும் எம்ஜிஆருடைய வாக்குகளை பெற முடியும்.
ஆ.
எம்ஜிஆருக்கு என்று ஒரு வாக்கு தனியாக உள்ளது.
ஆ.
பதினைந்திலிருந்து இருபது சதவீதம் எம்ஜிஆர் ஜெயலலிதா சதவீத வாக்குகள் இருக்கிறது.
ஆ.
தற்பொழுது பொறுப்புள்ள சிங்கிள் தலைமை உள்ள நபர் அந்த தலைவரால் தான் இதை வழிநடத்த முடியும்.
ம்.
பல பலர் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அதிமுகவை அழி அழிக்க பார்க்கிறார்கள். அது நடக்கா வண்ணம் இந்த தாங்கள் தான் பார்க்க வேண்டும்.
ம். ம்.
நம்ம வந்து நேத்து அதிமுக தொடங்க தொடங்கப்பட்டு ஐம்பதாவது பொன் விழா இன்னைக்கு இன்னைக்கு கொண்டாடுறோம்.
ஆ.
எங்க பாத்தீங்கன்னா எங்க பகுதியில பாத்தீங்கன்னா அந்த கொடி கம்பம் கூட பெயிண்ட் அடிக்காம இருந்தது. அது நான் மனசு கேட்காம நான் போய் எல்லாம் பெயிண்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் அடிச்சு கொடி ஏத்தி பாத்தீங்கன்னா சில பக்கத்துல சில கிளையெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கம்பியோட அந்த எலெக்ஷன் கழட்டி வச்சிருந்த கம்பியோட அப்படியே கிடக்கு.
ஆ. ஆ.
அதை கூட வந்து எடுத்து என்ன ஒரு பத்து லட்ச ரூபாயா செலவாயிரும், ஒரு ஐயாயிரம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா வந்துட்டு போகுது. அதை கூட எடுத்து அந்த நிர்வாகிகள்லாம் வந்து அதை கொடியை நடுற கூட வந்து எவனுக்கும் யோக்கியம் இல்லை. காசு வாங்கி திங்கிறப்ப மட்டும் தெரியுது.
ஆ.
ஒரு இயக்கம்னா வந்து இப்ப அதிமுக வந்து மாபெரும் இயக்கம்.
ஆ. ஆ.
திமுகங்கிறது வந்து கட்சி.
ம்.
அவனுக்கு குடும்ப சுயநலத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு வந்து ஒரு நண்பர் சொன்னார், இன்னைக்கு வந்து எம்ஜிஆருக்காக பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னா அது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பொன்னுவிழா பத்திரிகையை பார்த்தேனே, இந்த பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி, அந்த பக்கம் ஓபிஎஸ், பாத்தீங்கன்னா அம்மா போட்டோ சென்ட்ரல்ல ஒரு ஒரு ஓரத்துல பாத்தீங்கன்னா ஸ்டாம்ப் சைஸ்ல எம்ஜிஆர் போட்டோவும்
ம். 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 ம்.
நம்ம அண்ணாத்தோட போட்டோவும்.
ம்.
என்ன இதெல்லாம் ஒரு கால கொடுமைகள் பார்ப்போம்.
ம்.
ஏன்னா அதிமுக ஏன்னா எடப்பாடி அப்ப மூட்டு கட்சியா இல்ல பன்னீர்செல்வம் அங்க அப்ப மூட்டு கட்சியா?
ம்.
கோடான ஒரு தொண்டர்களால், நீங்க அண்ணா சொன்ன மாதிரி தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம், இந்த இயக்கத்தை வந்து எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது.
ம்.
பொறுத்து வந்து பாருங்க, நல்ல காலம் பிறக்க இப்படியெல்லாம் வந்து நமக்கு அப்படியே தான் கட்சி போ போவாது.
ம்.
ஏன்னா பொன்மன செம்மல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன் வாழ்க்கையவே அந்த மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர்.
ம்.
அதே வழியில் வந்து அம்மாவும் தன் வாழ்க்கையவே மக்களுக்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர்கள்.
ம்.
அதனால அதிமுகவுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதை அனைவரும் நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். நன்றிண்ணே.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.